الله الرحمن الرحيم. وعن أبي أمارة البراء بن عازم رضي الله عنهما قال: أمرنا رسول الله صلى الله عليه وسلم بسبع. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏழு விஷயங்களை கொண்டு ஏவினார்கள், ஏழு விஷயங்களை எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்பதாக பரா இப்னு ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். முதலாவது விஷயம், பி இயாதத்தில் மரீல், நோயாளியை நலன் விசாரிப்பது. பி இயாதத்தில் மரீல், ஒரு முஸ்லிம் நோயுற்றால் இன்னொரு முஸ்லிம் அவரை சென்று நலன் விசாரிப்பது நபியினுடைய சுன்னத்தான வழிமுறை என்பதை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது, வ இத்திபாஇல் ஜனாயிஸ், ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது. ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொண்டு அவருக்காக துஆ செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு கீராத் நன்மை. யார் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்யும் வரை இருந்து அதில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு கீராத்தினுடைய நன்மை என்பதாக கூறினார்கள். ஒரு கீராத்தினுடைய நன்மை எவ்வளவு என்றால் உஹது மலையினுடைய அளவு அதனுடைய நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். மூன்றாவதாக வத்தஷ்மியத்துல் ஆத்திஸ், வத்தஷ்மியத்துல் ஆத்திஸ், தும்பியவருக்கு பதில் சொல்வது. ஒருத்தர் தும்புறாரு, தும்புகிற சமயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னால் நாம் அதற்கு பதிலாக யர்ஹமுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்பதாக நாம் பதில் சொல்லணும். அவர் திரும்பி யஹ்தீகுமுல்லாஹ் பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தருவானாக, வயஹ்தீகுமுல்லாஹ் பாலக்கும் என்பதாக அவர் பதில் சொல்ல வேண்டும். வத்தஷ்மியத்துல் ஆத்திஸ், தும்பக்கூடியவருக்கு பதில் சொல்வது. தும்பியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதை கேட்டவர் யர்ஹமுகுமுல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதற்கு பதில் அவர் யஹ்தீகுமுல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். நான்காவதாக வநஸ்ருல் லைஃப், பலகீனமானவருக்கு உதவுவது, பலகீனமானவருக்கு உதவுவது, நம்மால் முடிந்த விஷயங்களை பலகீனமானவருக்கு உதவுவது. அது பொருட்களாக இருக்கலாம், பணங்களாக இருக்கலாம், உடல் உதவிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பலகீனமானவர்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். ஐந்தாவதாக வஅவுனுல் மதுலூம், வஅவுனுல் மதுலூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவுவது. ஆறாவதாக இஃப்ஷாஉ ஸலாம், சலாமை பரப்புவது. ஏழாவது வ இப்ராரில் முக்ஸிம், சத்தியம் செய்த விஷயத்தை, நல்ல விஷயத்திற்காக சத்தியம் செய்த விஷயத்தை நிறைவேற்றுவது. இந்த ஏழு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏவினார்கள் என்று பரா இப்னு ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
بكلمة الله التامات كلها من شر ما خلق.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம்.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
بكلمات الله التامات كلها شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا السماء
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
أعوذ بكلمات الله التامات كلها شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا السماء.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
أعوذ بكلمات الله التامات كلها شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا السماء.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.